இது போல் க்ரீன் கலரில் அண்டர்லைன் பண்ணிக்கிறது TNPSCயோட நியூ சிலபஸோட நேரடியாகவே கவர் ஆகுதுன்னு அர்த்தம். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின், பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ, ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு. ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கும் தந்தம் உண்டு. ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு. ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு. இப்படி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து சந்தி பிழைன்னா என்னது? கசதப ஒற்றா, அதை தான் பார்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் ஆண் யானைக்கு இத்து வந்திருக்கு. செகண்டில் யானைக்கும், அடுத்து யானைக்குச், அடுத்து யானைக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே வரல. நமக்கு வந்து நான் யானைக்கு அப்படிங்கிறதுல லாஸ்ட் எடுத்து வந்து கூ, கூங்கிறது என்ன உருபு? நான்காம் வேற்றுமை உருபு. அப்போ நான்காம் வேற்றுமை உருபுக்கு பின்னாடி வல்லினம் மிகுமா மிகாதா அப்படின்னா கண்டிப்பாக வல்லினம் மிகும். அதனால் யானைக்கு அப்படிங்கிறதுக்கு இத்து வரும். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. சென்டென்ஸ். சென்டென்ஸ்னால் சொற்றொடரா, உயிரெழுத்துக்களா, மெய்யெழுத்துக்களா, சொல்லாக்கமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணால் ஒரு சொற்றொடர். அப்போ ஆன்சர் வந்து சொற்றொடர். மற்ற ஆப்ஷன் பார்த்தோம்னா உயிரெழுத்துக்கள் என்ன சொல்லுவோம்? ஆல்ரெடி பார்த்துட்டோம், வவ்வல்ஸ். இது வந்து உயிரெழுத்து. அப்போ சொல்லாக்கம்னா என்னென்னா டெர்மினாலஜி. டெர்மினாலஜினா சொல்லாக்கம். டெர்மினாலஜி, TERMINOLOG, terminology. மெய் எழுத்துக்குனா நமக்கு என்ன தெரியும்? Consonant, CONSONANTS, consonants. இதான் நமக்கு என்னது? மெய் எழுத்துக்கள். அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ஆங்கில சொல்லுக்கு பொருந்தாத தமிழ் சொல் அறிக. ஒலியியல்னா ஃபோனாலஜியா, இதழியல்னா மெகாசின், எழுத்திலக்கணம்னா ஆர்த்தோகிராஃபி, மொழியியல்னா லிங்குஸ்டிக்ஸ். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி படிச்சுக்கோங்க, எனக்கு ஓரளவுக்கு தான் வரும். ஓகே, இப்போ ஒலியியல் அப்படின்னா ஃபோனாலஜி, இது கரெக்டு. ஒலி சவுண்டு, ஃபோன் அடிக்கும்போது சவுண்டு கேட்குமா, அதான் ஃபோனாலஜி. அடுத்து இதழியலுக்கு வந்து மெகாசின் கொடுத்துருக்குறாங்க. மெகசின் இல்லைன்னா மேகசின் எப்படி வேணால் சொல்லலாம். அப்போ இதழியலுக்கு வந்து மேகசின் வராது. நமக்கு வந்து மெகாசின் அப்படின்னா பருவ இதழ். பருவ இதழை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா மெகசின். அப்போ இதழியலுக்கு என்ன வரும்? இதழியலுக்கு என்ன வரும்னா ஜேர்னலிசம். ஜேர்னலிசம் சொல்லுவாங்க, இல்லைன்னா ஜேர்னலிசம் எப்படின்னா சொல்லுவாங்க. JOURNALISM, journalism. இதுதான் நமக்கு வந்து இதழியல். எழுத்திலக்கம்னா ஆர்த்தோகிராஃபி கரெக்டு. எழுத்து அப்படின்னா வந்து ஆர்த்தோகிராஃபி எப்படியா ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அல்ல அப்புறம் மொழினா வந்து லிங்குஸ்டிக்ஸ் கொடுத்துக்கிறாங்களா. நமக்கு மொழினா லாங்குவேஜ். அப்போ லாங்கு லிங்கு, ஸோ ரைமிங்காக வருதுனால அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எடுத்து எழுதுக.
டிஜிட்டல் ரிவால்யூஷன் அப்படின்னா மின்னணு புரட்சியா, மின்னணு புலமா, மின் பரிவர்த்தனையா, மின்னணு பயன்படுனா? டிஜிட்டல்னாலே மின்னணு. ஸோ எல்லாத்துலேயுமே மின்னணு இருக்குது. அதுக்கப்புறம் ரிவால்யூஷன் புரட்சி. ஸோ ஆப்ஷன் ஏ மின்னணு புரட்சி. அடுத்து ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. ஆறு வந்து நதி, ஆறு மரம், ஆளு மண், ஆளு மண் கொடுத்துக்கிறாங்க. நமக்கு வந்து ஆறுங்கிறது நதி, அதுக்கப்புறம் ஆறுங்கிறது ஒரு எண் இது மாதிரி வரும். அதுக்கப்புறம் வழி, வழி வரலாம். அதுக்கப்புறம் தனி, இதுவும் வந்து ஆறுக்கு வரும். அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. விடு வீடு நேற்று தான் பார்த்தோம். வீடுக்கு என்ன கொடுத்து நம்ம ஆன்சர் பார்த்தோம். விடுனா அறிக்கை விடுதல், வீடுக்கு வந்து மர வீடு கொடுத்துருந்தாங்க. இப்போ இங்கே என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து கை விடுதல், தங்கும் இடம். ஓகே, தங்கும் இடம் வருது. ஃபஸ்ட் வந்து கை விடுதல் வருது. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் வரலாம். செகண்டு கொடுத்தல் உறைவிடம். சரி, உறைவிடம்னு கருத்து, ஆனால் விடுங்கிறது கொடுத்தல் வராது, அதனால் இந்த ஆப்ஷன் தப்பு. அடுத்து விட்டு விடுதல் பாடசாலை. நமக்கு வந்து விட்டு விடுதல் கூட வரும், ஆனால் நமக்கு வந்து பாடசாலைங்கிறது பள்ளி, பள்ளிக்கு வீட்டுக்கு சம்மந்தம் இல்லை. ஸோ இதுவும் வராது. கொடுத்தல் கூடு, இப்போ கூடு வந்து கண்டிப்பாக வராது, கொடுத்தல் வராது. அப்போ எது வரும்? Option A. அப்போ விடுங்கிறதுக்கு ஒன்று வந்து அறிக்கை விடுதல் சொல்லலாம், இல்லாட்டி கை விடுதல் சொல்லலாம். அடுத்து வீடுங்கிறது மர வீடு, தங்கும் இடத்தை குறிக்கும். அடுத்த கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. பழந்தமிழர்கள் டேஸ் வழியாக போர் செய்யும் டேஸ் போன்ற கூர்ந்த மதிப்புடையவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அறம் அறம் இது ரெண்டும் தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பழந்தமிழர்கள் இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து வீரம் வழியாக போர் செய்யும் அறம் போன்ற கூர்ந்த மதிப்புடையவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. வீரம் வழியாக. செகண்டில் பழந்தமிழர்கள் அறம் வழியாக போர் செய்யும் அறம் போன்ற கூர்ந்த மதிப்புடையர்களாம். அடுத்து இந்த அறம் திருப்பி அதுக்கு லாஸ்ட்டில் வந்து அகம் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து எல்லாமே வந்து குழப்பமாக தான் இருக்குது. ஆனால் பழந்தமிழர்கள் எப்படி போர் செஞ்சாங்கன்னா அறப்படி, இந்த அறம் வருதுல்ல, இந்த அறப்படி தான் போர் செஞ்சாங்க. அப்போ அந்த அறம்ங்கிறது ஃபஸ்ட்டு சீல தான் வந்திருக்கு. செகண்டு போர் அறம் வழியாக போர் செய்யும் டேஸ் போன்ற கூர்ந்த மதிப்புடையவர்கள் அப்படின்னா இந்த அறம்ங்கிறது ஒரு கூர்மையாக்கும் கருவி, ஒரு ஆயுதத்தை குறிக்கும், அது போன்ற கூர்ந்த மதிப்புடையவர்கள் ஒப்பிட்டு சொல்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நாவாய், வங்கம், தோணி, களம் ஆகிய சொற்கள் வந்து எதனை குறிக்கும்னு கேட்டுக்கிறாங்க. பல்வகையான மீன்களா, மான்களா, வானூர்திகளா, கடற்கலன்களா? நமக்கு நேற்று கூட பார்த்தோம். வங்கம்னா என்ன? கப்பல். ஸோ கடலில் போகிற ஒரு கலன் தானே இது. அதனால் பல வகையாக கடற்கலன்கள், நாவாய், வங்கம், தோணி, களம், படகு இதெல்லாம் கடற்கலன்களை குறிக்கும். நேற்று வந்து கப்பலுக்கு வந்து வேறு பெயர் சார். மாலுமிக்கு வந்து அதாவது நாவாய் ஓட்டுபவன், கப்பல் ஓட்டி, மாலுமி, மீகாமன், நீகான் இது எல்லாம் யாரை குறிக்கும்? கப்பல் ஓட்டுபவரை குறிக்கும்.
அடுத்து ஒரு பொருள் தரும் இரு சொற்கள் தருக. வெய்யோன் ஆல்ரெடி பார்த்ததான். வெய்யோன்னா என்னது? சூரியன் தான், வேறு ஒன்றும் இல்லை. அப்போனா ஆப்ஷன் ஏ வந்து பகலவன் பாரி கொடுத்துருக்குறாங்க. சரி, பாரி இருக்கட்டும், நம்ம தெரில. பாரிங்கிறது புலவருக்கு வரும், ஆனால் இங்கே என்னன்னு தெரில. அடுத்து செகண்ட் ஆப்ஷன் போனால் பகலவன் சூரியன், ஆமாம் கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூணாவது ஆப்ஷன் வந்து சந்திரன் சூரியன். சந்திரன்னா என்னது? நிலவு. அப்போ இந்த ஆப்ஷன் கண்டிப்பாக வராது. 4 வந்து ஆதவன் அரசன் கொடுத்து, ஆதவன் கரெக்டு, ஆனால் அரசனுங்கிறது வராது, ஸோ தப்பு. அப்போ நமக்கு ஆன்சர் என்னது? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அப்போ வெய்யோன் வந்து சூரியனை குறிக்க வேறு வேறு பெயர்கள் என்னது? வெய்யோன், பகலவன், சூரியன், ஆதவன், அதுக்கப்புறம் ஞாயிறு. திங்கள்னா நிலவு, ஞாயிறுனா சூரியன். அடுத்த கொஸ்டின், துளிர், முறி, குருத்து, கொழுந்தாடை ஆகிய சொற்கள் தாவரத்தின் எப்பகுதியை குறிக்கும்னு கேட்டிருக்கிறாங்க. அடிப்பகுதியா, நுனிப்பகுதியா, மணி வகையா, இளம் பயிரா? கொழுந்துனால என்னது? நுனிப்பகுதி. நுனி தானே கொழுந்துன்னு சொல்லுவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் இதில் வந்து துளிர் கொஸ்டினில் வந்து துளிர் இருக்குல்ல, துளிர் அல்லது தளிர். துளிருக்கு இன்னொரு பேர் தளிர்னு கூட சொல்லலாம். அதுக்கு வந்து நெல், புல் இதோட கொழுந்தை தான் துளிர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் முறி. அப்போ முறி எதுக்கு வரும் அப்படின்னா அதுக்கு வந்து புளி, வேம்பு இதோட கொழுந்தெல்லாம் வந்து முறி அப்படின்னு சொல்கிறாங்க. குருத்து வந்து நமக்கு நல்லா தெரியும். இந்த தென்னை, பனை, சோளம், கரும்பு இதோட அந்த நுனிப்பகுதி வந்து குருத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கொழுந்தாடை அப்படின்னா கொழுந்தாடைக்கு வந்து கரும்பின் நுனிப்பகுதியை கொழுந்தாடை அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின், பின்வரும் வினைமுற்றின் வேர் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. பார்த்தான், இதோட வேர்ச்சொல் என்ன? பார்க்காமலே சொல்லிடலாம், பார். ஏன்னா ஆப்ஷன் நம்ம நிறைய வாட்டி பார்த்துட்டோம். ஆப்ஷன் ஏ வந்து பார்க்க, பாரு, பார், பார்த்த. வேர் சொல்லுங்கிறது கட்டளை சொல்லாக வரும், மேலும் பிரிக்க முடியாதது, ஏவல் சொல் மாதிரி வரும். இப்போ இதில் பார்த்த இதை பகுதி உறுப்பில் பிரிக்கலாம், பார்க்க இதையும் பிரிக்கலாம். அப்போ இந்த ரெண்டு ஆப்ஷனும் வராது. மிச்ச பாரு, பார் இருக்குது. பார் கரெக்டாக, பாரு கரெக்டாக, பார் தான் கரெக்டு. கீழ் கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. நட நடக்கிறது, கேட்டு கேட்டார், வாலி வாலியர், சென்று சென்றனர். ஓகே, நடக்கிறது இதோட வேர்ச்சொல் நட, கரெக்டு. கேட்டு கேட்டார் இதோட வேர்ச்சொல் கேட்டு கொடுத்துருக்குறாங்க. நம்ம கேட்டாருக்கு என்ன வரணும்? கேள் வரணும். கேட்டாருக்கு கேள் தான் கரெக்ட் ஆன்சர். சென்று சென்றனோட வேர்ச்சொல் வந்து சென்று கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து செல், சென்றனர்னா செல், இதை மேலே பிரிக்க முடியாது. அது மாதிரி ஒரு கட்டளை சொல் மாதிரி செல், கேள் அப்படின்னு. இப்போ வாலியருக்கு என்ன வரும் அப்படின்னா வாள். அவ்வளோதான். வேர்ச்சொற்களை தெரிவு செய்க. அறிஞர் இதோட வேர்ச்சொல் என்னன்னு கேட்குறாங்க. அறிஞனா, அரியா, அரியா, அருவா. இல்லை அறிஞன் வந்து கண்டிப்பாக அது பெயர் சொல்லி ஃபுல்லாக வந்து தப்பு. நமக்கு இந்த அரியும் வராது. இன்னும் இந்த ஆப்ஷன் சி வரணும், இல்லை ஆப்ஷன் டி. அதில் ஆப்ஷன் சி தான் பொருள் தரக்கூடியது, அறிதல் அந்த மாதிரி பொருள் தரும். அதனால் அறிஞன் கரெக்டு. இந்த அரு வந்து தனியாக வராது.
வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் காண்க. கொடு, இது ஏற்கனவே கேட்டதுதான். கொடு வந்து கொடுத்தலா, கொடுத்தோரா, கொடுத்தவா, கொடுத்து. கொடுத்தல் அப்படிங்கிறது நமக்கு வந்து தள்ளு அல்ல முடிச்சுன்னா தொழிற்பெயர் சொல்லிடலாம். ஸோ இந்த ஆப்ஷன் வராது. அதே மாதிரி கொடுத்த அப்படிங்கிறது பெயரை அந்த எச்ச சொல்லாக வந்திருக்கனால இதுவும் வராது. கொடுத்து இதுவும் ஒரு எச்ச சொல் வராது. அப்போ மிச்சம் என்ன இருக்குது? ஆப்ஷன் பி மட்டும்தான். ஒரு வினையால் அணையும் பெயர் என்னது? ஒரு வினைச்சொல் வந்து ஒரு பெயரை கொண்டு முடிவதான் வினையால் அணையும் பெயர். கொடுத்தோரில் கொடுத்து அப்படிங்கிறது ஒரு வினைமுற்று சொல்லு. ஆனால் வந்து ஒரு கொடுத்தவங்களை வேறு யாரையோ குறிக்கிற மாதிரி ஒரு பெயரை வந்து அதில் அணைஞ்சிருக்கனால தான் அது வந்து வினையால் அணையும் பெயர்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், கொடுக்கப்பட்ட தொழிற்பெயரிலிருந்து வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. இப்போ வேர்ச்சொல் கேட்குறாங்க. இது தொழிற்பெயர். இப்போ கொடுத்தல் தொழிற்பெயரில் அதில் கொடு வந்து வேர்ச்சொல். அதே மாதிரி படித்தலுக்கு வந்து படுவா, படியா, படித்தா, படித்தவா. இதுவும் வராது, படித்தும் வராது. இப்போ படு இல்லைன்னா படி வரணும். நமக்கு படித்தல்ங்கிறதுக்கு படி தான் கரெக்டு. அகர வரிசைப்படுத்துக. மோதல், மலை, மேகலை, மயிலை. எல்லா ஆப்ஷன்லேயும் அதான் இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு இதை கோடு போட்டுடலாம். மோவண்ணா, மானா, மேயண்ணா, மை. உயிரெழுத்து எதுவும் வரல. ஓகே, எல்லாமே மா வரிசை. அப்போ ஃபஸ்ட்டு மா. மாலை ஏதாவது வார்த்தை இருக்குதா? ஆமாம், மலை இருக்குது. மலை வர்ற ஆப்ஷன் வந்து எந்த ஆப்ஷனு? ஆப்ஷன் டி மட்டும்தான் வருது. ஸோ அதான் ஆன்சரு. மலைக்கு அடுத்து மே, அடுத்து மை, லாஸ்ட்டில் மோமோ. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். தேனி, ஓணான், கிளி, மாணவன், ஆசிரியர். தேயனா, ஓவனா, கீ, மாவண்ணா, ஆவண்ணா. அப்புறம் வந்து உயிரெழுத்து வந்திருக்கு. எத்தனை உயிரெழுத்து வந்திருக்கு? ஆசிரியர் ஒன்று, ஓணான் வந்திருக்கு. அது ரெண்டில் எது ஃபஸ்ட்டு வரும்? ஆசிரியர். அப்போ ஆசிரியர் ஃபஸ்ட்டு வர ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் பி மட்டும்தான். ஸோ இதுதான் கரெக்ட். ஆசிரியருக்கு அடுத்து ஓணான், அதுக்கப்புறம் கா வரிசையில் கிளி இருக்குது, அடுத்து தா வரிசையில் தேனி, லாஸ்ட்டில் மாணவன். மறுபடியும் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். பக்கம் வண்டு சங்கு கங்கை மங்கை. பா வா சா கா மா. அப்போ உயிரெழுத்து வரல. உயிர்மெழுத்தில் நமக்கு வந்து கா வரிசையில் கா இருக்குதா? ஆமாம், கங்கை இருக்குது. கங்கை வர்ற ஆப்ஷன் வந்து எது? மங்கை, கங்கை, வண்டு, சங்கு. ஆப்ஷன் பி மட்டும்தான் வருது. ஸோ அதான் ஆன்சரு. கங்கை, சங்கு, பக்கம், மங்கை, வண்டு. சொற்களை ஒழுங்குபடுத்துக. யானைகள் தாக்குவதில்லை மனிதர்களை பொதுவாக. யானைகள் பொதுவாக மனிதர்களை தாக்குவதில்லை. பொதுவாக தாக்குவதில்லை மனிதர்களை யானைகள். யானைகள் தாக்குவதில்லை பொதுவாக மனிதர்களை. நமக்கு எது கரெக்டாக வருது? ஆப்ஷன் பி தான் கரெக்டாக வருது. இதெல்லாம் படிக்கும் போதே கண்டுபிடிச்சிடலாம். முறை மாறியுள்ள சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைக்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆப்ஷன் பார்த்தோம்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் முளையிலே தெரியும் விளையும் பயிர். நமக்கு வந்து நல்லா தெரியும், விளையும் பயிர் முளையிலே தெரியும் தான் ஆன்சர். ஸோ இந்த இது தப்பு, ஃபஸ்ட்டு வராது. செகண்டு பயிர் முளையிலே விளையும் தெரியும் தப்பு. பயிர் விளையும் முளையிலே தெரியும் தப்பு. விளையும் பயிர் முளையிலே தெரியும் தான் கரெக்டான ஆன்சர். இதுதான் பழமொழி.
அடுத்து வாட்ஸ்அப் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் தருகன்னு சொல்லியிருக்கிறாங்க. வாட்ஸ்அப்னா இணையமா, முகநூலா, புலனமா, இடஞ்சொலியா? நமக்கு வாட்ஸ்அப்னா என்னது? புலனம். வாட்ஸ்அப்னா புலனம். இப்போ மற்ற ஆப்ஷன் பார்த்தோம்னா இணையம்னா என்னது? இன்டர்நெட்டு. இணையம்னா இன்டர்நெட். முகநூல் அப்படின்னா ஃபேஸ்புக், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதுக்கப்புறம் இடஞ்சொலி அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ். வலஞ்சுழினா கிளாக் வைஸு, இடஞ்சுழினா ஆன்டி கிளாக் வைஸு. அடுத்த கொஸ்டின், இரு வினைகளின் வேறுபாடு அறிக. முதலாளி டேஸ் தொழிலாளி டேஸ். அதாவது சேர்த்தார் சேர்ந்தாரா, குவித்தார் குவிந்தாரா, பணிந்தார் பணித்தாரா, பார்த்தார் சேர்ந்தாரா? நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம்ல, பணித்தார்னா பணித்தர், அதாவது பணித்தர் பணிந்தார் அப்படின்னா பணி பணி பண் சாரியோ குழப்புறேன் சாரி. பணித்தர் அப்படின்னா கட்டளை வரும், பொருள் வந்து கட்டளையை உணர்த்தும். பணிந்தார் அப்படின்னா பணியிறது, பணித்தார்னா கட்டளையிறது. அப்போ அதுபடி பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், முதலாளி டேஸ் தொழிலாளி டேஸ். அப்போ முதலாளி வந்து கட்டளையிறாரு, பணிக்கிறார் இதை செய்ய அப்படின்னு. அப்போ தொழிலாளி என்ன பண்ணுறாங்க? அவரும் பணிஞ்சு அந்த வேலையை செய்கிறாரு. அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்கவும். வீரமாமுனிவர் 17ஆம் நூற்றாண்டில் படைத்த பெருங்காப்பியம் தேம்பாவணி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இது மாதிரி கொஷின் வந்துட்டாலே ஆன்சரும் கொஷினில் வந்து எல்லாமே வந்துடும், அப்படியே முக்கால்வாசி அப்படியே ஆன்சராக வந்துடும், அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்ப்போம். தேம்பாவணியின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ தான் சொல்லி பார்க்கணும். அப்போ தேம்பாவணியின் ஆசிரியர் வீரமாமுனிவர். இது மட்டும்தான் வருது, மிச்சது எதுவுமே வரல. ஓகேவா? ஸோ இது வர சான்ஸ் இல்லை, வச்சுக்கிருவோம். அடுத்து வீரமாமுனிவரின் பெருங்காப்பியம் எது? வீரமாமுனிவர் 17ஆம் நூற்றாண்டில் படைத்த பெருங்காப்பியம் தேம்பாவணி. ஆனால் நமக்கு வந்து வீரமாமுனிவரின் பெருங்காப்பியம் தேம்பா இந்த வார்த்தை கொடுக்காம இதை மட்டும் கொடுத்துருந்தா சரி, அது கரெக்டு. அதனால் இதுவும் வந்து பெண்டிங்லேயே வச்சுக்கலாம். அடுத்து 17ஆம் நூற்றாண்டில் தோன்றிய பெருங்காப்பியம் யாது? இப்போ இதில் வந்து 17ஆம் நூற்றாண்டில் தோன்றிய பெருங்காப்பியம் அப்படின்ட்டு தேம்பாவணியை மட்டும் கொடுத்துருந்தா நமக்கு இது கரெக்டுன்னு சொல்லலாம். ஸோ நம்ம இங்கே வீரமாமுனிவர் எக்ஸ்ட்ரா வந்துக்கிறாரு, அதனால் இதுவும் வர சான்ஸ் இல்லை. லாஸ்ட் ஆப்ஷன், வீரமாமுனிவர் 17ஆம் நூற்றாண்டில் படித்த பெருங்காப்பியம் யாது அப்படிங்கிறது தேம்பாவணி. வீரமாமுனிவர் 17ஆம் நூற்றாண்டில் படித்த பெருங்காப்பியம் எதை சொல்கிறாங்கன்னா தேம்பாவணி. அப்போ வந்து இங்கே பாருங்கள், வீரமாமுனிவர் 17 பெருங்காப்பியம் இது வரைக்கும் அப்படியே வருதா? ஸோ அந்த யாது அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் தான் தேம்பாவணி. அப்படியே வரும், அவ்வளோதான், ரொம்ப குழப்பிக்க வேண்டியதில்லை. அடுத்த கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. டாக்டர் அப்துல் கலாம் இந்திய ஏவுகணை நாயகன் என்று போற்றப்படுகிறார். ஓகே, இப்போ படித்து பார்ப்போம். இந்திய ஏவுகணை தலைவன் யார்? இந்திய ஏவுகணை மன்னன் யார்? இந்திய ஏவுகணை நாயகன் யார்? இந்திய ஏவுகணை போராளி யார்? நமக்கு இங்கே இந்திய ஏவுகணை நாயகன் தானே இருக்குது. ஸோ ஆப்ஷன் சி தான் நமக்கு ஆன்சராக வரும். அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெழுதுக.
பிறவினைனா ஒரு செயலை வந்து ஒருத்தர் வந்து ஒரு செயலை இன்னொருத்தர் வச்சு செய்ய வைக்கிறது. தன்வினைனா எழுவாயே அந்த செயலை செய்கிறது. பிறவினைனா எழுவாய் வந்து யாரையோ ஒருத்தர் வச்சு அந்த செயலை செய்ய வைக்கிறது. இப்போ அதுபடி பார்த்தோம்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் அப்துல் நேற்று வந்தான். அப்போ அவர் தான் நேற்று வர்றாரு, அது இப்போ தன்வினைக்கு தான் வரும். ஆப்ஷன் பி அப்துல் நேற்று வராமல் இருந்தான். ஆப்ஷன் சி அப்துல் நேற்று வந்திலன். ஆப்ஷன் டி வந்து அப்துல் நேற்று வருவித்தான். அப்போனா அப்துல் வந்து நேற்று வருவிச்சிருக்கிறாரு. அப்போனா இன்னொருத்தரை வச்சு செய்ய வச்சிருக்கிறாங்க. அதனால் ஆன்சர் வந்து என்ன? Answer option D. அடுத்து தன்வினை தொடரை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, தன்வினைனானது எழுவாய் ஒரு செயலை செய்வது வந்து தன்வினை. இப்போ வள்ளி மாலை தொடுத்தாள், வள்ளிங்கிறது எழுவாய், அவங்க தான் அந்த மாலையை வந்து தொடுக்கிறாங்க, அதனால அது தன்வினை. அடுத்து வள்ளியால் மாலை தொடுக்கப்பட்டது, மாலை வள்ளியால் தொடுக்கப்பட்டது, மாலை வள்ளி தொடுத்திலல் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. நம்ம பட்டது பட்டதுனால என்னது? செய்யப்பாடு வினை தொடருக்கு போயிடும். நமக்கு ஆன்சர் வந்து வள்ளி மாலை தொடுத்தால், அதான் கரெக்டு. செய்யப்பாட்டு வினை தொடரை காண்க. ஆப்ஷன் ஏ அவள் பாட்டு பாடினால் பாட்டு அவளால் பாடப்பட்டது, பாட்டு அவள் பாடினால் பாடினால் அவள் பாட்டு. இப்போ நமக்கு செய்யப்பாட்டு வினை தொடர்னா என்ன? சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம பார்த்தோன்னே தெரியும்னா பட்டது உண்டான் இது மாதிரி முடியணும். அதுக்கப்புறம் செய்யப்பாட்டு பொருளை வந்து முதன்மைப்படுத்தணும். அதில் வந்து ஆள் சேர்ந்து வரலாம். இந்த அவளால் அது மாதிரி பட்டது, அவ்வளோதான். அடுத்து ஆகாய தாமரை உவமை கூறும் பொருளை கூறும்னு சொல்லிக்கிறாங்க. ஆகாய தாமரைங்கிறது வானத்தில் இருப்பவையா, குளத்தில் இருப்பவையா, தரையில் இருப்பவையா, இல்லாத ஒன்றா? ஆகாய தாமரைங்கிறது இல்லாத ஒன்று தான் வரும். புலி என்பதன் சரியான சொல்லை தெரிவு செய்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. புலி வந்து குட்டி, பரலை, குளவி, வேங்கை கொடுத்துக்கிறாங்க. அதாவது வேங்கை என்பதன் பொருள், வேங்கை என்பதன் பொருள் வந்து நமக்கு புலி. குளவினா என்ன வரும்? குழந்தை வரும். குழந்தை இருக்குல்ல, அதை வந்து குளவின்னு சொல்லுவாங்க. வேங்கை இல்லாமல் ஒன்று ஒன்று உழுவை, உழுவை இதுக்கும் வந்து புலி தான் வரும். அடுத்த கொஸ்டின், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். எடுப்பார் கைப்பிள்ளை உவமை கூறும் பொருள் தெளிக. ஆப்ஷன் ஏ பகைமையா, பயனின்றி இருத்தலா, ஒற்றுமையா, சொல்பவர் பேச்சே கேட்டு நடப்பவரா? ஆன்சர் என்ன? எடுப்பார் கைப்பிள்ளைன்னா சொல்கிறத வந்து அப்படியே செய்கிறது, சொல்லுபவங்க பேச்சை வந்து அப்படியே கேட்டு நடக்காதான் சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பார். மற்ற ஆப்ஷன் எதுவும் தெரியலாம் பார்த்தோன்னா பகைமை. பகைமைக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்? எலியும் பூனையும் போல், அது ரெண்டுக்கும் ஆகவே ஆகாதான் பகைமை. பயனின்றி இருத்தல் அப்படின்னா குட்டிச்சுவர், குட்டியோடு சுவர் இருந்துச்சுன்னா அதனால ஒரு யூஸும் இல்லாத பயனின்றி இருத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒற்றுமைனா நகமும் சதையும் போல் இது மாதிரி சொல்லலாம். இணை பிரியாமை. ஓகே.
அடுத்த கொஸ்டின், கலைச்சொல்லை பொறுத்துக. டாக்டரேட், கான்ஃபிடென்ஸ், யூனிவர்சிட்டி, அக்ரிமெண்ட். இங்கிட்டு பல்கலைக்கழகம், ஒப்பந்தம், முனைவர் பட்டம், நம்பிக்கை கொடுத்துருக்குறாங்க. டாக்டரேட் அப்படின்னா முனைவர் பட்டம். டாக்டருக்கெலாம் பட்டம் கொடுப்பாங்களா, அதான் நேற்று ஒன்று பார்த்தோம். டாக்டரின் சாரி, அதாவது TOCTORINE டாக்டரின் இப்படின்னா அது வந்து கொள்கை வரும். ஓகே, கான்ஃபிடென்ஸ், டாக்டரேட்னா முனைவர் பட்டம், கான்ஃபிடென்ஸ்னால் நம்பிக்கையோடு இருக்கிறது, யூனிவர்சிட்டினா பல்கலைக்கழகம் தெரியும், அக்ரிமெண்ட்னா ஒப்பந்தம், இதுவும் எல்லாருக்கும் தெரியும். அடுத்து நீ பவனத்தை நீத்து அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. அதாவது நீ பவனம் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்? கடம்பவனமா, ஊர்பவனா, இறைபவனா, நீர்பவனமான்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து கடம்பவனம், திருவிளையாடல் புராணத்தில் உள்ளது. கலைச்சொல் அறிக. பாசன தொழில்நுட்பம், அதை வந்து இங்கிலீஷில் எப்படி சொல்லணும்னா இரிகேஷன் டெக்னாலஜியா, ட்ரோபிக்கல் சோனா, வாட்டர் மேனேஜ்மெண்ட்டா, கோனிக்கல் ஸ்டோனா அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் இரிகேஷன் டெக்னாலஜி. பாசனம், நீர்ப்பாசனம்னாலும் இரிகேஷன் சொல்லுவாங்க. அதாவது ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம நீர்ப்பாசனம் வந்து செய்கிறோம், அது வந்து ஒழுங்காக பாயலை அப்படின்னா நமக்கு எதாவது உடச்சிக்கிட்டு பாயினா அதுக்கு எப்படி இரிட்டேட்டாக இருக்கும். அதனால் நீர்ப்பாசனம், பாசனம்னா இரிகேஷன், இரிட்டேட்டு இரிகேஷன். அடுத்து மற்ற ஆப்ஷன் பார்த்தோம்னா ட்ராபிக்கல் சோன். ட்ராபிக்கல் சோனுக்கு என்ன வரும்னா வெப்பமண்டலம். வெப்பமண்டலம் இருக்குல்ல, இதான் வந்து ட்ராபிக்கல் சோன். அதுக்கப்புறம் கோனிக்கல் ஸ்டோன். கோனிக்கல்னாலே என்னது? ஸ்டோன்னா கல் தானே. அப்போ இங்கே வந்து குமிழிக்கல், குமிழிக்கலுக்கு தான் இந்த இது வரும். குமிழிக்கல்ங்கிறது கோனிக்கல் ஸ்டோன். அடுத்து வாட்டர்னாலே நீர், மேனேஜ்மெண்ட்னா மேலாண்மை, ஸோ நீர் மேலாண்மை. அடுத்த கொஸ்டின், விடை வகையை கண்டறிதல். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று கூறுவது சுட்டு விடையா, மறைவிடையா, உருவது குரலா, உற்றது உரைத்தலா? நமக்கு வந்து கால் வலிக்கிறது, கால் வலிச்சிட்ருக்குது, அதனால் உற்றது, வலிக்குதுன்னா உற்றது, இல்லை கால் வலிக்கும் அப்படின்னா உருவது வரும். பொருத்தமில்லாத விடையை கண்டறிக. வினா எதிர் வினாதல் விடை. வினா எதிர் வினாதல் விடை கொடுத்துக்கிறாங்க. இதுக்கு எது பொருத்தம் இல்லைன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷனை பார்ப்போம். இது செய்வேனா, நான் போவேனா, இது செய்யேன், வராமல் இருப்பேனா. அதாவது வினா எதிர் வினாதல்னா நீ இதை செய்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. இதை நான் செய்யாமல் இருப்பேனா, இது உனக்கு தெரியுமா, இது எனக்கு தெரியாமல் இருக்குமா அப்படின்னு நம்மகிட்ட ஒரு கொத்தவங்க கொஷின் கேட்டாங்கன்னா நம்ம அந்த ஆன்சரே திருப்பி கொஷினாக சொல்கிறது, அதான் வினா எதிர் வினாதல். இப்போ அப்படி பார்க்கும்போது இங்கே பாருங்கள், இது செய்வேனா ஆள முடியுது, அதுவே ஒரு வினாக்குறி தானே நமக்கு வினா எழுத்துல வருது, ஆங்கிறது லாஸ்ட்டில் இறுதியில் வருமா. இது செய்வேனா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நான் போவேனா, வராமல் இருப்பேனா அப்படிங்கிறாங்க. இது செய்யேன் அப்படிங்கிறது இது செய்யனா இது செய்ய மாட்டேன் அப்படி மறுத்து கூறுறது. இதுக்கு வந்து மறைவிடைக்கு வந்துடும். ஸோ அவ்வளோதான்.